மனிதகுலம் நாலாயிரம் வருஷத்துக்கு மேல் புற்றுநோய்க்கு எதிராக முடிவுறாத ஒரு கொடிய போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இந்த நிலை கவலைக்கிடமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு எட்டு நிமிடங்களுக்கும் நாம் ஒரு பெண்ணை கருப்பை வாய் புற்றுநோயால் இழக்கிறோம். இது நம்முடைய பெண்களை பாதிக்கும் இரண்டாவது பொதுவான புற்றுநோய் ஆகும். ஆனால் இந்த போரை முன்கூட்டியே தடுக்க முடியும் என்பது சாத்தியமில்லை என்றுதான் தோன்றும். அப்படித்தானே? ஹியூமன் பாப்பிலோமா வைரஸால் ஏற்படும் கருப்பை வாய் புற்றுநோயை ஒரு எளிய தடுப்பூசி மூலம் தடுத்து நிறுத்த முடியும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் H P V தடுப்பூசியின் உதவியுடன் ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். கருப்பை வாய் புற்றுநோயை எதிர்த்து போராட நம்மிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் இதுதான். எப்படி என்றால், பெற்றோர்கள் தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு ஒன்பது முதல் பதினான்கு வயதுக்குள் H P V தடுப்பூசி போடுவதன் மூலம் அவர்களின் உடல் வைரஸை எதிர்த்து போராடும் திறன் கொண்டதாக மாற்றும். மேலும் இந்த போர் தொடங்குவதற்கு முன்பே முடிவுக்கு கொண்டு வரலாம். அன்புள்ள பெற்றோரே, உங்கள் மகள்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. தாமதிக்காமல் இன்றே தடுப்பூசி போடவும்.